Welcome to S J kitchen. Hi friends, இன்னைக்கு பாலக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியாக. பாலக்கீரை தனியாக செஞ்சு பருப்பில் போட்டு செஞ்சுருப்பீங்க, அந்த கீரை தாங்க. தனியாக முட்டை பொரியல் செஞ்சுருப்பீங்க. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு பொரியல் பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. நான் இப்போ எப்படின்னு ஈஸியான ஒரு ஸ்டெப்பில் பண்ண போகிறேன். பாலக்கீரை நல்லா கழுவி எடுத்து இந்த மாதிரி பேனில் லைட்டாக உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியே போதும். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி கருவேப்பிலை போட்டு தாளிக்க போகிறோம். அவ்வளோதான். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஏன்னா சீக்கிரம் வெந்துருங்க பாலக்கீரை வெந்துருச்சு. அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆற விட்டுட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா புழிஞ்சி எடுத்திருக்கோம். புழிஞ்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஆறட்டும். இப்போ வந்து பேனில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து முட்டை பொரியலுக்கு கடலைப்பருப்பு போட மாட்டேன், அதனால போடலைங்க. வெங்காயம் போட்டாச்சு. இது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கணுங்க. அதுக்குள்ளே இந்த முடி கீரை வந்து நம்ம புளிஞ்சு வச்சிருந்த இடத்துல ஒரு கால் ஸ்பூன் வரமிளகாய் பொடி போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கலாம். அடுத்தது இதில் வந்து பூண்டு கருவேப்பிலை வெங்காயத்தில் போட்டு நல்லா நம்ம பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் மூணு முட்டை வந்து நான் இதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கட்டு பாலக்கீரைக்கு மூணு முட்டை உடச்சி போட்டால் நம்மளுக்கு பொரியல் வந்து கிடைக்கும். மூணு முட்டை எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷா நல்லா வந்து வதங்கியிருக்கு. இப்போ வந்து முட்டை வந்து நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். மூணு முட்டை பாருங்க, மூணு முட்டை நான் உடச்சி ஊற்றிட்டேன். இது வந்து உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, கால் ஸ்பூன் வரமிளகா பொடி, ஒரு கொஞ்சமாக ஒரு மஞ்சள் பொடி, இது மூணையும் வந்து போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் பாயில் ஆகிற மாதிரி நல்லா முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துட்டு, ஏன்னா அந்த கீரையும் போட்டு பண்ணணும். இது நல்லா வறுபட்டுருச்சுன்னா அப்புறம் கீரையும் முட்டையும் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. அதனால ஒரு ஆஃப் பாயில் ஆனால் போதும். ஆஃப் பாயில் ஆனோடனே கீரை போட்டு நல்லா வர வரன்னு ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கலாங்க. அவ்வளோதான் ஸ்டெப்ஸு. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பாலக்கீரையில் முட்டை போட்டு பொரியல் யாருமே செஞ்சுருக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஏன்னா கீரை பொரியல் வந்து மோஸ்ட்லி குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு நான் கீரை கடைஞ்சது இதெல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் பின் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக பாலக்கீரை முட்டை பொரியல் இருக்குது. Okay friends, thank you so much. Next ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம்.